அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா யோகங்களும் அடைந்து நல்ல யோகத்தை அடைய இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதக பதிவு பார்ப்பதற்கு முன்னாடி அமிழ்தினும் இனிதே அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ் அப்படின்னு ஒரு திருக்குறள் உண்டு. இந்த திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தைய பெற்றெடுத்து அதை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலையில் வரக்கூடிய ஒரு காலங்களெல்லாம் படக்கூடிய கஷ்டங்கள், அந்த கஷ்டத்துல பட்டு இரவு வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது அந்த தன்னுடைய குழந்தை வந்து அந்த சாப்பிடுற இடத்த சாப்பிடுற தட்டுல கையை வச்சு அளாவி அதை எடுத்து சாப்பிடுமா. அப்படி சாப்பிடும்போது தன் குழந்தை அப்படி சாப்பிடுதுன்னு எண்ணி அதை நினைச்சு அமிர்தத்தை விட பெரிய ஒரு அமிர்தமாக நினைச்சு அந்த சாப்பாடை அந்த இடத்துல சந்தோஷமாக சாப்பிடுவாங்கிறது ஒரு குறள் சொல்லுது. அப்ப மிகுந்த பாசங்களோட வாழ்க்கையில அந்த குழந்தைய வளர்த்து எடுத்து நல்ல நிலை கொண்டு வரப்போ அரும்பாடுபட்டு போராடி நல்ல யோகத்தை அணிவிக்கக்கூடிய காலகட்டமெல்லாம் தன்னுடைய சந்ததிகள் அண்மிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த தாய் தகப்பனுக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு குறள் என்ன சொல்லுதுன்னா, தம் பொருள் என்ப தம் மக்கள் தம் பொருள் தம் தம் வினையால் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல என்ன குறளுடைய விஷயம் என்ன அப்படின்னா, பெற்ற குழந்தைகள் ஒரு தாய் தகப்பனுக்கு அப்பாவாக அம்மாவாக மாறக்கூடிய யோகம் இருக்குமா? அவர்களை கடைசி காலங்கள்ல நல்ல முறையில அவங்கள பார்க்கிற யோகம் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த தாய் தகப்பன் இருவரும் என்ன வினைப்பயன் முன்னாடி செய்தார்களோ அது போலத்தான் இவர்களுக்கு அந்த குழந்தைகள் அமையும். என்ன வினைப்பயனை அவங்க ஊட்டி வளர்த்தாங்களோ, என்ன வினைப்பயனை செய்து வந்தாங்களோ, அந்த வினைப்பயனுடைய ஒரு பயனாத்தான் இந்த மகன் மகள்கள் நம்மளை பார்க்கக்கூடிய ஒரு வினையால் வரும் அப்படிங்கிறது இந்த குறள் சொல்லுது. அப்ப ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய மகன் என்னை பார்ப்பார்களா பார்ப்பார்களா அப்படிங்கிற எண்ணம் உருவாவதற்கு காரணம் தன்னுடைய வினைதான் காரணம். தன்னுடைய வினையால் வரக்கூடிய விஷயம்தான் நமக்கு அது நல்லதாவோ தீயதாவோ நமக்கு அமையுது அப்படிங்கிறது குறள் சொல்லுது. அது சார்ந்த ஒரு ஜாதக அமைப்பு பார்ப்போம். அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, சார் அவங்க வந்து இது வந்து என்னுடைய மூணாவது மகன், இந்த மூணாவது மகன் எங்களை கடைசி காலத்தில் பார்ப்பாரா அப்படிங்கிற, இல்ல இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிற ஜாதக அமைப்பை தான் அவங்க கேட்டாங்க. அப்ப பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பிறக்கும் போது அவர்களுக்கு கன்னி லக்கணம். இப்ப வயது வந்து ஐம்பத்தி மூணு வயசு நாலு மாசம் இருபத்தி நாலு நாள் ஆகுது இந்த ஜாதகருக்கு. இது அப்பா அம்மாவோட ஜாதகம், அப்பாவோட ஜாதகம்னு வச்சுக்குவோம். இவர் ஐம்பத்தி மூணு வயசு நாலு மாசம் இருபத்தி நாலு நாள் இவருக்கு பிறக்கும் போது கன்னி லக்கணம். அதே மாதிரி இப்ப அவருடைய ஏழு லக்கணம் மீன லக்கணம். இந்த மீன லக்கணத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. இப்ப இந்த லக்னாதிபதி நல்லா இருக்காரா அப்படின்னா ஒன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வம், செல்வாக்கு, அதே மாதிரி அவருடைய எண்ணங்கள், செயல்கள், இது எல்லாமே தொழிலை சார்ந்த எண்ணங்களோட இருந்து இந்த பாக்கியஸ்தானத்துல அந்த குருபகவான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ஜாதகருடைய பாதை தன்னுடைய லக்னஸ்தானத்துக்கே பார்க்கறதுனாலையும் ஜாதகப்படி நல்ல பாக்கியங்களை சம்பாதிக்கக்கூடிய யோகமுள்ள அமைப்பாக இந்த ஜாதகம் இருந்திருக்கு. சரி, இந்த குருவனுடைய பார்வை ஏழு எட்டு ஒன்பதாம் இடம் பூர்வ ஸ்தானத்தையும் ஜாதகம் பார்க்கறதுனால ஜாதகருக்கு பூர்வ யோகங்களும் ஜாதகத்துல நல்ல நிலையில் இருக்கு. சரி, இப்ப அந்த ஜாதகத்துல லக்னாதிபதிங்கிற கிரகம் நல்ல நிலையில் இருக்கு. அவரோட உடம்பு நல்லா இருக்கு, தாய் தகப்பனுடைய உடம்பு நல்லா இருக்கு, அதுல மாற்றம் இல்லை. ஆனா அவருடைய எண்ணங்கள் வயசு ஆக ஆக என்னுடைய குழந்தைகள் என்ன பார்ப்பாங்களா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உள்ள மகனும் இதுக்கு முன்னாடி உள்ள மகளை பத்தி அவங்க கேட்கல. கடைசி மகன், mundravathu magan எனக்கு என்னை பார்க்கக்கூடிய யோகங்கள் உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, அப்ப ஜாதகப்படி மூன்றாவது மகன் அப்படிங்கிற போது இதான் மூன்றாவது மகன், மூன்றாவது மகன் மகள் என்ன எடுத்துக்கலாம். இந்த மூன்றாவது மகன் அப்படிங்கிற போது முதல் மகன் அப்படிங்கிறது அஞ்சு, இரண்டாவது மகன்ங்கிறது ஏழு, மூணாவது மகன் மகள் அப்படிங்கிற போது ஒன்பதாம் இடம் தான் மூன்றாவது மகன் மகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் எப்படி இருக்கிறார் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த மூன்றாவது மகன்கிற கிரகமான செவ்வாய் பத்து வருஷம் இயங்கக்கூடிய கிரகம் ஜாதகப்படி எங்க இருக்கு? இந்த ஜாதகத்துல ஏழு லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கு. அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு மூன்றாவது மகனால் அழுத்தங்கள் தரக்கூடிய விஷயத்துல இந்த கிரகம் இருக்கு.
சரியா? ஏன்னா இந்த செவ்வாயும் நாலாம் பார்வையாக இந்த ஜாதகரை பார்த்துக்கிறது. சரி, அப்ப இந்த மூன்றாவது மகனால் ஜாதக ரீதியாக அழுத்தங்களை தரக்கூடிய இடத்துலதான் மூன்றாவது மகன் இருக்கிறார். சரி, இப்ப இந்த ஜாதகத்துல குரு பகவான் இங்கே இருக்கிறார் பாத்தீங்களா? ஏழு எட்டு ஒன்பதுலயே இந்த ஜாதகர் இருக்கக்கூடிய விஷயம். ஜாதகர் இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் இந்த காலகட்டங்கள்ல பிரச்சனை அவருக்கு வந்திருக்குமா? இல்ல, வரல. சரி, எப்ப ஆரம்பிச்சிருக்கு? இதற்கு பின்னாடி சனி பகவான் இங்க இந்த இந்த இடத்துக்கு ஆறுல போய் உட்கார்ந்துக்கிறார். இந்த மூன்றாவது மகன் அப்படிங்கிற இடத்துக்கு ஆறாம் இடத்துல போய் அந்த அமைப்பு இருக்கக்கூடிய காலகட்டம் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு இந்த மூன்றாவது மகனால் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இவருடைய ஜாதகத்துக்கு இது குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்துல வந்து இந்த ஒன்பதாம் இடத்துக்கு மூன்றாவது மகன் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் இந்த சனிவால் இருக்கிறது. இந்த மூத்த மகனாலேயே பிரச்சனை வரும், மூத்த மகனாலேயே கடன் ஏற்படும், அப்பாவோட பாக்கியத்துக்கு விரயங்கள் ஏற்படும், அப்பாவோட பாக்கியத்தின் மூலியமா கடனை ஏற்படுத்தும், இல்ல அப்பாவோட அப்பாவோட இந்த ஜாதகர் பிரச்சனை செய்யக்கூடிய காலகட்டமாக ஏற்படும், பாக்கியங்கள் எல்லாம் விரயம் செய்யக்கூடிய காலகட்டமோ பாக்கியத்தில் விரயம் செய்யக்கூடிய காலகட்டமோ ஏதாவது ஒரு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏற்படக்கூடிய காலகட்டத்தை இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் தரக்கூடியவராக இருக்கிறார். யாரு? சனி பகவான். அப்ப சனி பகவான் வரக்கூடிய நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் முழுவதும் இந்த ஜாதகத்துக்கு பயன் தராத மகனாத்தான் மூன்றாவது மகன் இருக்க முடியும். அப்ப இந்த மகனுடைய லைஃப்ல கடந்த இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற போது இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் இந்த பையனால உங்களுக்கு கஷ்டம் தான் சார் வரும், போராட்டம் தான் வரும், நிம்மதி இல்லாத கஷ்டங்கள் ஏற்படும், குடும்பத்துல பிரச்சனை வரும், இந்த மகனால கடனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் ஏற்பட்டுரும், வம்பு வழக்கு நோய்கள் பிரச்சனை ஏற்படும், அதே மாதிரி எதிரிகள் உருவாங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரலாம். இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு இந்த மூன்றாவது மகனுடைய அமைப்புப்படி நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் ஜாதகருக்கு உங்களுக்கு போராட்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த மகனுடைய ஜாதகப்படி உங்களுடைய விதிப்பயனுடைய காலகட்டம் நீங்க என்ன வினைப்பயன் செஞ்சீங்களோ அந்த வினைப்பயனுடைய எதிர்பலம் எதிர்பலம் அப்படிங்கிறது இதனுடைய நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் போகுது சார். அதனால இந்த காலகட்டம் தாய் தகப்பனான நீங்கள் அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அப்படின்னா இந்த பின்னாடி ஃபியூச்சர்ல என்ன பாப்பாரு அப்படின்னா பார்க்கக்கூடியவங்க எல்லாம் உண்டு, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. ஆனா இதுக்கு நேர் இந்த பையனுடைய ஜாதகப்படி இதுக்கு நேர் மனைவியும் எடுத்துக்கலாம்ல, அவங்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்குன்னு தெரியலாம்ல. அப்ப இது மூத்த மகன், மூணாவது மகன், மகனுக்கு நேர் ஏழாம் இடங்கிறது இந்த மூன்றாவது மகனுடைய மனைவி, மகன் மனைவி அப்படின்னு, மகனுடைய மனைவி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மூன்றாவது மகனுடைய மனைவி அப்படிங்கிற அமைப்புல இருந்து இந்த சூரியன் எங்க இருக்கிறார்? ஏழு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப மருமகள் மூலியமாகவும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதனால விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு. அவங்களாலேயே விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் முழுவதும் ஜாதகருடைய மூன்றாவது மகனாலும் மூன்றாவது மருமகளாலும் ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டங்கள் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் பிரச்சனைகள் உண்டு. சரி சார், எப்ப மாறும் அப்படின்னா இது நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் கழிச்ச உடனே அப்ப நல்லா இருக்கும், அப்ப மாறும். அப்ப மாறக்கூடிய காலகட்டத்துக்கு முன்னாடி இந்த காலகட்டம் பிரச்சனை இருக்குமா? கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அப்ப பிரச்சனையை சரி செய்வதற்கு குலதெய்வம் சம்பந்தமான இடத்துக்கு போய் இந்த குடும்பத்தோட சென்று குலதெய்வத்தை வணங்கி யாராவது ஒருவர் வீட்டுக்கு மூத்தவரோ இல்ல அப்பாவோ யாராவது ஒருத்தர் வந்து குலதெய்வத்துக்கு மொட்டை போட்டு வணங்கி வந்தால் இதனுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பை ஜாதகம் உருவாக்கும். இருப்பினும் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த இடத்துல அமைதியா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் முக்கியமே தவிர இதுல அதிகமாக உணர்ச்சி வசப்படுறதுக்கோ வேதனைப்படுறதுக்கோ இந்த காலகட்டம் அல்ல அப்படிங்கிறதுனால. ஏன்னா குறள் என்ன சொல்லியிருக்கு நமக்கு, ஒரு ஒரு மகன் வந்து நமக்கு நல்ல அமையணும் அப்படின்னா நம்ம நல்ல வினைப்பயனை நம்ம செஞ்சிருக்கணும். நம்ம வளர்த்திருக்கோம், குழந்தைய பிறந்ததுல இருந்து வளர்த்திருக்கோம். நம்ம என்னென்ன வினைப்பயனை ஊட்டி வளர்த்தோமோ அந்த வினைப்பயனுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல மட்டும்தான் அது வேலை செய்யும். அது விதிப்பயனால நமக்கு அது பாதிப்பை உருவாக்கும் அப்படிங்கிற காலகட்டத்தினால அந்த வினையால் வரும் அப்படிங்கிறனால ஒரு தாய் தகப்பன் என்ன வினைப்பயன் செய்தார்களோ அந்த வினைப்பயனால் தான் தன்னுடைய மகனுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்றாவது மகனுடைய அமைப்பு இந்த காலகட்டம் இந்த தாய் தகப்பனுக்கு அவர்கள் செஞ்ச வினைப்பயன் இப்ப அவங்களை பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மகனால் வருகிறது, மருமகளால் விரயம் ஏற்படுகிறது, மகனால் நஷ்டம் ஏற்படுகிறது, பிரச்சனை வருது, வம்பு வழக்கு வருது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வருது, கடன் ஏற்படுது, எதிரி ஏற்படுறாங்க, எல்லாமே இந்த ஜாதகத்துல இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் ஜாதகப்படி குலதெய்வத்தை வணங்கி குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்தை குலதெய்வத்தை வேண்டி அங்க மொட்டை தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா அந்த தெய்வத்துக்கு செஞ்சு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு முடிச்சு வந்தா இதுல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பகவானை தாண்டி நாலு வருஷம் அஞ்சு மாசம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஜாதகருக்கு யோகங்களாக அது மாறும் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு நம்ம அந்த ஜாதகத்தை விவரிச்சு சொன்னோம். நல்லது சார், கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போய் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்துட்டு வந்துடுறோம் சார். அதனால இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் சொல்லியிருக்கீங்க, ஒவ்வொரு வருஷமுமே நாங்க போய் தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை நாங்க நல்லபடியா செஞ்சு இந்த குடும்பம் பிரியாம இருக்கணும் சார். இந்த மகன் என்ன எங்களை பார்க்கணும் சார், அதுக்கு நாங்க என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் செய்யற சார் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க சொல்லி அந்த கோயிலுக்கு போகக்கூடிய எண்ணத்தோட ஆஹ் அவங்க சென்றார்கள். இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.